தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பச்சோந்தி என்ற ஒரு உயிரினத்தை நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இடத்துக்கு இடம் வந்து நிறம் மாறிக்கொள்ளும். அது ஒரு இடத்துல போய் உட்காருது அப்படின்னா அந்த இடத்துல என்ன நிறம் இருக்கோ அந்த நிறத்திற்கு தன்னுடைய உடலை மாற்றிக்கொள்ளும். இதுதான் வந்து பச்சோந்தி. இந்த பச்சோந்தியை எதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க? இடத்துக்கு இடம் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்பவர்கள், இவங்களை வந்து பச்சோந்தி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுவான், நமக்கு நம்மளோட எதிரிகிட்ட போயிட்டு அவன் காலில் விழுந்துருவான். அந்த மாதிரி இடத்துக்கு இடம் மாறிக்கொள்கிற குணாதிசயம் கொண்டவர்களை பச்சோந்தின்னு சொல்லி நாம விமர்சனம் பண்ணுவோம். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு குடும்பம், அந்த குடும்பமே இருக்கு. அது வேற யாரும் இல்ல, திமுக குடும்பம் தான். பச்சோந்தியை விட மிக மோசமான ஒரு உயிரினம்னா அது இந்த திமுக குடும்பத்துல இருக்கவங்க தான். இதற்கு எடுத்துக்காட்டா நிறைய சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சமீபத்துல ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது. இந்த இந்தி கூட்டணி இருக்கு இல்லையா, காங்கிரஸ் கூட்டணி, இது தொடர்பான சம்பவங்கள் தான். சோ இந்த இந்தி கூட்டணியில சேரலாமா வேணாமா, இதற்கு பிறகு இவங்களோட கூட்டணியை தொடரலாமா வேணாமா, காங்கிரஸோட தொடர்பு வச்சுக்கலாமா, 2026ல இவங்களை கழட்டி விடலாமா அல்லது கூட்டணியில சேர்த்துக்கலாமா, இப்படியெல்லாம் வந்து ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க திமுக குடும்பம். இதுக்கு பின்னணியில என்னங்க, இப்பதான் நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி வச்சாங்க, ஒன்னா நின்னாங்க, இப்ப மறுபடியும் வந்து பிளவுங்கிற மாதிரி சொல்றீங்களேன்னா பிளவு கிடையாது. யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க திமுக குடும்பத்தினர். என்ன காரணம்னா அதை தான் நாம பார்க்க போகிறோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது வலுவானது, அந்த கூட்டணி உடையாது என்று காங்கிரஸ் தலைவர் வந்து சமீபத்துல பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. திமுக கூட்டணி வந்து எந்த காலத்துக்கும் உடையாது, காங்கிரஸே இல்லாம போயிட்டா இதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்கணும். காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி இருந்தா தானே திமுகவோட கூட்டணி இருக்கும். காங்கிரஸே இல்லாம போயிட்டா அப்ப திமுகவோட நிலைமை, அதைத்தான் தற்பொழுது திமுக யோசித்துக் கொண்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் என்ற கட்சியே காணாம போயிடுமே, அப்ப நாம என்ன செய்யறது அப்படின்னு இப்பவே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக குடும்பம். சமீபத்துல இந்த இந்தி கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிராகரித்திருக்கிறார். இதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, திமுக கட்சி, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய நெருங்கிய வட்டாரம் இருக்கு இல்லையா, அவர் கையில இப்ப ஒரு மாநிலத்தோட அதிகாரம் இருக்கிறது, முதலமைச்சர் என்ற அதிகாரம். தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த உளவுத்துறையெல்லாம் வந்து ஏவி விட்டு தேர்தல் ரிசல்ட் எப்படிப்பா வரும், கருத்து கணிப்பு மீடியாக்கள்லாம் என்ன சொல்றாங்க, மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன, யார் தான் ஜெயிப்பா அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சில ரகசியமா சில விசாரணை எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில அவருக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நிச்சயமாக பிஜேபி தான் ஜெயிக்கும், நீங்க அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் படி. என்ன அவசரப்படாதீங்க அப்படின்னா, காங்கிரஸ் தான் ஜெயிச்சிடும் அப்படின்னு நினைச்சு காங்கிரஸ் கிட்ட ரொம்ப நெருங்கிடாதீங்க, காங்கிரஸ் கூப்பிட்டாங்க, காங்கிரஸ் தலைமை கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க உளவுத்துறை. எதனால அப்படின்னா பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அப்படியே வந்து உங்களுக்கு காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு நம்பிக்கை இருந்தாலுமே 4ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் யார் ஜெயிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல நம்ம திட்டங்களை மாத்திக்கலாம் அப்படின்னு உளவுத்துறை வந்து சில ரிப்போர்ட் எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்காங்களாம். அப்படி எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கவனிச்சுக்கலாம்னு தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ காங்கிரஸ் அந்த கூட்டணி கட்சிகளோட மீட்டிங் இருந்தது இல்லையா, அதையே வந்து ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிச்சிருக்காரு. அதற்கு காரணமே, ஒருவேளை இப்ப இந்த மீட்டிங்க்கு வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு 4ஆம் தேதி ரிசல்ட் வந்து பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் மோடி முகத்துல எப்படி முழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாராம் ஸ்டாலின் அவர்கள். அதனால இந்த காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை காட்டி நிராகரித்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். இப்ப அடுத்த கட்டமா என்ன அப்படின்னா பட்ஜெட். இந்த பட்ஜெட் தொடர்பான ஆலோசனை, அப்புறம் வந்து பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு, சரிங்களா, இது தொடர்பான ஆலோசனையெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ரிசல்ட் வரட்டும், எந்த கூட்டணி ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு திட்டம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொண்டு வராங்கன்னு வைங்களேன். இப்ப அந்த திட்டத்தை கொண்டு வரும் பொழுது அதற்கு வந்து மத்திய அரசாங்கத்தோட நிதி எல்லாம் தேவைப்படும். ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து கூட்டணி கட்சி, அதனால அதிகமா நிதி கேட்டு பெறலாம். சோ ஒரு திட்டத்தை காரணம் காட்டி அதிகமா நிதி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சா வழக்கம் போல இப்ப 10 வருஷமா தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிமுக என்ன பண்ணாங்க, திமுக என்ன பண்ணாங்களோ அப்படியே அரைச்சமாவே அரைச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் ஜெயிச்சா இப்படியெல்லாம் இந்தந்த திட்டங்களுக்கெல்லாம் இவ்வளவு நிதி ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லெவல்ல பட்ஜெட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்களா. நான் சொல்றது வந்து இந்த பிப்ரவரியில சொல்லுவாங்க இல்லையா பட்ஜெட், அந்த பட்ஜெட்டை சொல்லல. பல திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்த துவங்குவாங்க. ஏற்கனவே வந்து அறிவிச்ச பட்ஜெட் இருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்ல பல திட்டங்கள் செயல்படுத்தப்படாம இருக்கும் தமிழ்நாட்டுல. ஸோ அதற்கும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் துணையோட நிறைய திட்டங்கள் பெண்டிங்ல இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்டோட நிதி வராம இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா கூடுதலாக நிதியை கேட்டு வாங்கலாம், இன்னும் வந்து கூட்டணி சேர்ந்து கொள்ளடிக்கலாம் அப்படிங்கிறத தான் திமுக முடிவு பண்ணிருக்காங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிள் இதுதான், சரிங்களா. பிஜேபின்னா அவங்க இவங்க கேட்கறதுல பாதி தான் கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க? இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 1000 கோடி கொடுங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 500 தான் கொடுக்குது அப்படின்னா அதற்கான காரணம், 1000 கோடியை கொடுத்தா இவங்க அதுல 900 கோடியை அடிச்சுட்டு 100 கோடிக்கு தான் அந்த திட்டத்தையே செயல்படுத்துவாங்க. அதுதான் திமுக.
சரிங்களா? அதனாலதான் இவங்க எப்படியும் கொடுக்கறதுல முக்கால்வாசி கொள்ளடிச்சிருவாங்க, இவங்களுக்கு எதுக்கு முழுசா கொடுக்கணும், பாதியை கொடுப்போம், அப்பதான் வந்து திட்டத்தையாவது செயல்படுத்துவாங்க அப்படின்னு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடை பத்தியும் திமுகவை பற்றியும் அங்கே மோடி அவர்களுக்கு நன்றாக தெரியும், டெல்லியில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நன்றாக தெரியும் திமுக எப்படிப்பட்ட கட்சி, அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். எது எதுலெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, காத்துல இருந்து தண்ணியில இருந்து நிலத்துல இருந்து ஆகாயத்துல இருந்து அவங்க செய்யாத ஊழல் எதுலையுமே வந்து ஊழல் செய்யாம இருந்ததே இல்லை. எதுல ஊழல் செய்யல அப்படின்னு கேட்டா அது நியாயம். எதுலெல்லாம் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு இவங்களை பார்த்து கேட்கக்கூடாது, எதுலதான்ப்பா செய்யாம இருக்காங்க அப்படி ஒரு கேள்வியை கேட்கணும். சோ அந்த அளவிற்கு ஊழலில் திளைத்து போன இந்த குடும்பம் இவங்க பாட்டுக்கு 1000 கோடி கொடுங்க, 2000 கோடி கொடுங்க, 3000 கோடி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா, மொத்தத்தையும் தூக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் வந்து இவங்களுடைய ரியல் எஸ்டேட் நிறுவனம், அப்புறம் வாட்டர் பாட்டில் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் டிவி சேனல்ஸ், சினிமா கம்பெனி, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. வெளிநாடுகள்லயும் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. இன்னும் கூடுதலாக இவங்க இந்த குடும்பத்தினரோட சொத்துக்கள் உயருமே தவிர மக்களோட நலத்திட்டங்கள் முழுமையடையாது. மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் போய் சேராது, போய் சேர வேண்டிய திட்டங்கள் போய் சேராது. இதைத்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் யோசிக்கிறாங்க. அதனாலதான் இப்பெல்லாம் வந்து மோடி அவர்களே வந்து மக்களை வந்து வங்கி கணக்கு துவங்க சொல்லி நேரடியாக மக்களோட வங்கி கணக்குலயே அவங்களுக்கு சேர வேண்டிய திட்டத்தோட பணத்தை நேரடியா வந்து வங்கி கணக்குல செலுத்திடுறாங்க. இதைத்தான் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக கொண்டு வந்தார் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற பேர்ல. இந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாரும் பேங்க் கணக்கு வங்கி கணக்கு துவங்குங்க அப்படின்னு சொல்லி அதுல பணம் போடுறாரு இல்லையா, அந்த திட்டத்தை மட்டும் கொண்டு வரல அப்படின்னா அந்த பணம் எப்படி தெரியுமா வரும்? நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வரும். அப்புறம் அவங்க குடும்பம் இருக்கு இல்லையா, திராவிட குடும்பம், அது கொஞ்சம் ஆட்டையை போடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் ஆட்டையை போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் அரசு அதிகாரிகள், இப்படி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தது போக மிச்ச மீதி பொதுமக்களுக்கு வந்து சேரும். இப்படிதான் இதற்கு முன்னாலெல்லாம் திட்டங்கள் செயல்பட்டு இருந்தது. இப்பதான் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இந்த டிஜிட்டல் இந்தியான்னு ஒண்ண கொண்டு வந்து நேரடியாக மக்களோட வங்கி கணக்குலயே பணத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இத வந்து இங்க தமிழ்நாட்டுல இவங்க ஏதோ செஞ்ச மாதிரி இங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க திமுக குடும்பம். இத கூட நம்ம தமிழக மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க தான் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க, இவங்க ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டுறாங்க. இந்த விஷயத்த பொதுமக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆள் பாஜகவினரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அடிமட்ட லெவல்ல கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இந்த மாதிரி இந்த 2000 ரூபாய் பணம் வருது இல்லையா, விவசாயிகளுக்கு பணம் வருது இல்லையா, அந்த பணமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு கடன் திட்டங்கள், முத்ரா கடன் திட்டங்கள், அப்புறம் வந்து விபத்து காப்பீடு திட்டங்கள் அப்படின்னு நிறைய திட்டங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. எஜுகேஷன்ல ஆரம்பிச்சு விவசாயத்திலிருந்து சுயதொழில் தொடங்குறதுல இருந்து சிறு தொழில இருந்து பெண்களுக்கான தொழில் முனைவோர்ல இருந்து பல திட்டங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த திட்டங்களை எல்லாம் மத்திய அரசு தான் கொண்டு வந்தது, நரேந்திர மோடி அவர்கள் தான் கொண்டு வந்தார் என்று சொல்வதற்கு இங்க தமிழ்நாட்டுல ஆள் இல்ல. இப்ப பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பிஜேபி வந்து அதிகப்படுத்தணும், இது வந்து பத்தாது, சரிங்களா? முழுக்க முழுக்க மத்திய பாஜக அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ அதை மக்கள் கிட்ட தைரியமாக திராவிட கட்சிகளுக்கு பயப்படாம எடுத்து சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு புரியும். சரிங்க, இப்ப திமுக பச்சோந்தி அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கான இதை வந்து நீங்க அப்படியே ஓரலா சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, இப்போ காங்கிரஸுக்காக இவங்க வெயிட் பண்றாங்க பாத்தீங்களா, அதாவது இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க பாத்தீங்களா, இதுதான் பச்சோந்தி தனம். இவங்களோட கூட்டணி காங்கிரஸ் அப்படின்னா அந்த மீட்டிங்க்கு ஸ்டாலின் அவர்கள் போலாமே, ஏன் போகல? அப்ப ரிசல்ட் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் போய் காங்கிரஸ் காலில் விழ வேண்டியது இல்லையா? காங்கிரஸ் ஜெயிக்கலையா, மோடி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா மோடி காலில் விழுந்துட வேண்டியது. இதுதான் பச்சோந்தித்தனம். இதுக்காகத்தான் ஸ்டாலின் அவர்கள் அந்த காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளோட அந்த மீட்டிங்கை போகாம தவிர்த்தாரு. இப்ப புரியுதா? இவங்க பச்சோந்தியை விட மிக மோசமானவங்க இந்த திமுகவினர் அப்படிங்கிறது. இந்த பதிவு தொடர் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.